புதிய தலைமுறை அறக்கட்டளையின் வள்ளியம்மை அம்மாள் கிராமப்புற மருத்துவ உதவி திட்டம். இத்திட்டத்தின் மூலம் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மருத்துவ சிகிச்சை முகாம்கள், ஆம்புலன்ஸ், நடமாடும் மருத்துவமனை, மருத்துவ விழிப்புணர்வு முகாம்கள், வள்ளி மருத்துவ கட்டண சலுகை அட்டைகள், இரத்ததான முகாம்கள், செய்தி மடல்கள், ஆரோக்கிய தூதர்கள் என பல வடிவங்களில் சேவைகள் ஆற்றப்படுகின்றன. இத்திட்டத்தில் புதிய தலைமுறை அறக்கட்டளையுடன் SRM மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் இணைந்து செயல்படுகிறது. மேலும் amphenol, குயிக் ஹீல் போன்ற பெரு நிறுவனங்களும் இணைந்து செயல்படுகின்றன. இச்சேவைகளை ஒவ்வொன்றாக விரிவாக பார்க்கலாம். மருத்துவ சிகிச்சை முகாம்கள். புதிய தலைமுறை அறக்கட்டளையும் SRM மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் சமூக மருத்துவத்துறையும் இணைந்து வறிய நிலையில் உள்ள மக்கள் வாழும் பகுதிகளில் தொடர்ந்து இலவச மருத்துவ முகாம்களை நடத்துகின்றன. பல்வேறு பிரிவு மருத்துவர்கள் இம்முகாம்களில் பங்கு பெறுகின்றனர். தேவையானோருக்கு போக்குவரத்து வசதி, உணவு, மருந்துகள் ஆகியன இலவசமாக வழங்கப்படுகின்றன. மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற வேண்டியவர்களுக்கு படுக்கை வசதியும் கட்டணமில்லாமல் வழங்கப்படுகிறது. சிகிச்சை பெற்றவர்கள் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவது கூடுதல் சிறப்பு. உங்கள் பகுதியில் முகாம் நடத்தப்பட வேண்டுமென்றால் விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி: புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24, GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017. ஆம்புலன்ஸ். புதிய தலைமுறை அறக்கட்டளையும் amphenol நிறுவனமும் இணைந்து இந்த ஆம்புலன்ஸ் சேவையை அளிக்கிறது. நடமாடும் மருத்துவமனை. புதிய தலைமுறை அறக்கட்டளையும் குயிக் ஹீல் நிறுவனமும் இணைந்து இந்த நடமாடும் மருத்துவமனை சேவையை அளிக்கிறது. SRM, amphenol மற்றும் குயிக் ஹீல் நிறுவனங்களைப் போல நீங்களும் புதிய தலைமுறை அறக்கட்டளையோடு இணைந்து சேவையாற்றலாம். மருத்துவ விழிப்புணர்வு முகாம்கள். வருமுன் காப்பது என்ற அடிப்படையில் மக்களுக்கு மருத்துவ விழிப்புணர்வூட்டும் முகாம்கள் சீரான இடைவெளிகளில் நடத்தப்படுகின்றன. இதன் ஒரு பகுதியாக நிபுணர்களை கொண்டு கருத்தரங்குகளும் நடத்தப்படுகின்றன. வள்ளி மருத்துவ கட்டண சலுகை அட்டைகள். இந்த அட்டைகளை பயன்படுத்துவதன் மூலம் பயனாளர்கள் SRM மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் உயர்தரமான சிகிச்சையை 20 விழுக்காடு கட்டண சலுகையுடன் பெற்றுக்கொள்கின்றனர். இரத்த தான முகாம்கள். இரத்த தானத்தின் அருமையை உணர்த்தி கொடையாளர்களிடமிருந்து பெறப்படும் இரத்தம் SRM மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உயர்தரமான இரத்த கொடை பிரிவில் சேகரிக்கப்படுகிறது. இதை தங்கள் சேவைக்காக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் தேவைப்படும் பிற அரசு மருத்துவமனைகளுக்கும் SRM மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அனுப்பி உதவுகிறது.
வள்ளி செய்திமடல்கள் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம் குறித்த பல செய்திகளை தாங்கி தமிழிலும் ஆங்கிலத்திலும் வருகின்றன வள்ளி செய்திமடல்கள். இம்மடல்களில் விழிப்புணர்வு கட்டுரைகள், வள்ளி திட்டச் செயல்பாடுகள், வள்ளி நலச் சுவரொட்டிகள், கருத்தரங்க உரைகள், மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்கள் மற்றும் பயனாளர்களின் அனுபவங்கள், தொடர்பு முகவரிகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மேலும் மருத்துவ விழிப்புணர்வூட்டும் கேள்விகளும் தலா 4 தெரிவுகளையும் கொண்ட படிவமும் வழங்கப்பட்டு வெற்றி பெற்றோருக்கு பரிசுகளும் வழங்கப்படுகின்றன. கிராமங்கள் தோறும் வள்ளி மருத்துவ செய்தி மடல் வாசகர் வட்டங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. அவற்றின் கூட்டங்களில் இச்செய்தி மடல் கருத்துகள் அனைவரையும் சென்றடையும் வண்ணம் படிக்கப்படுகின்றன. வள்ளி ஆரோக்கிய தூதர்கள் வள்ளி மருத்துவ திட்டத்தின் மூலம் பயன்பெற்றவர்கள் மற்றும் இத்திட்டத்தின் அருமையை உணர்ந்தவர்கள் ஆகியோரில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் வள்ளி ஆரோக்கிய தூதர்களாக பொறுப்பேற்கின்றனர். இவர்கள் மேற்கண்ட அனைத்து சேவைகளையும் வறிய மக்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள உற்ற துணையாக திகழ்கின்றனர். மக்களின் வாழ்க்கை தரம் மேம்படுவதற்கு அடிப்படை ஆரோக்கியத்தின் தரம் மேம்படுவது. அதற்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை SRM, amphenol, குயிக் ஹீல் போன்ற உலகத்தரம் வாய்ந்த நிறுவனங்களோடு இணைந்து சேவையாற்றி வருகிறது. இச்சேவை மக்களின் பேராதரவுடன் நாளுக்கு நாள் விரிவடைந்து கொண்டே செல்கிறது. மேலும் பல பெரு நிறுவனங்களும் புதிய தலைமுறை அறக்கட்டளையோடு இணைந்து செயல்பட விருப்பம் காட்டுகின்றன. இவ்வலைக்காட்சியின் வாயிலாக விரிவடையும் சேவைகள் குறித்த அனைத்து செய்திகளையும் மக்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் நல்லுள்ளங்கொண்ட தனி மனிதரோ, இயக்கமோ, நிறுவனமோ எவராயினும் உழைப்புதவி, நிதியுதவி, நிபுணத்துவ உதவி என எவ்வகையிலும் புதிய தலைமுறை அறக்கட்டளையோடு இணைந்து செயல்பட விருப்பமெனில் வரவேற்கிறோம். அறம் வளர்க்கும் புரவலர்களை போற்றி புகழ மகிழ்வோடு காத்திருக்கிறது புதிய தலைமுறை அறக்கட்டளையின் வலைக்காட்சி. தொடர்புக்கு புதிய தலைமுறை அறக்கட்டளை, 24 GN Chetty சாலை, தியாகராய நகர், சென்னை 600017. அன்பால் இணைவோம், அறம் வளர்ப்போம், அகிலம் காப்போம்.